சின்னத்திரையில் காமெடி நிகழ்ச்சிகளில் கலக்கி வந்த பாலா, ஜெயகிரண் தயாரிப்பில் ஷெரீப் இயக்கத்தில் காந்தி கண்ணாடி என்ற படத்தில் கதாநாயகனாக அறிமுகமாகியுள்ளார். நமிதா கிருஷ்ணமூர்த்தி, பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா ஆகியோர் நடித்துள்ள இந்த படம் விரைவில் வெளியாகிறது. சென்னையில் நடந்த படவிழாவில் பாலா பேசும்போது, ஹீரோ ஆவேன் என்பதை கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. சினிமாவில் நிறைய நிராகரிப்புகளை எதிர்கொண்டுள்ளேன். இவனெல்லாம் நடிகனா என்ற பலரது வார்த்தைகள் எனக்கான காட்சிகளையும் பறித்து இருக்கிறது. இந்த கதையும் எனக்கு ஆச்சரியம்தான். நான் ஹீரோவா என்று எனக்குள்ளே கேள்வி கேட்டுக் கொண்டேன். பாலா கதையை கேட்டு நடிக்க வந்த கதாநாயகிகளும் நான் ஹீரோ என்று தெரிந்தபின் நடையை கட்டிவிட்டார்கள். அந்த வகையில் 50 பேர் நிராகரித்து 51வது ஆளாக என்னுடன் நடிக்க நமிதா கிருஷ்ணமூர்த்தி ஒப்புக்கொண்டார். அவருக்கு என் நன்றி. சினிமாவில் நான் களம் காண்பது மக்கள் போட்ட பிச்சையால்தான். அந்த மக்களுக்கு என்னால் முடிந்ததை செய்வது எனக்கு ஆனந்தமே என்றார்.